உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
என்ன?
என்னன்னா எதுக்கு இப்போ என்ன இப்படி முறைச்சு பார்க்குறேன்?
மறைச்சு பார்க்காம எப்படி பார்ப்பாங்க? ஒரு புள்ள ஃபோன் எடுத்துருக்குன்னு தெரிஞ்சு வேணும்னே கலாய்க்கிறதுக்காக அன்னைக்கு இன்சூரன்ஸ்னு பேசி என்னை எப்படிலாம் கலாய்ச்சிருக்கீங்க?
நான் கலாய்ச்சனா? என்னை வச்சு நீ தாம்மா கலாய்ச்சிட்டு இருந்த. நான் ஜஸ்ட் ஊன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். திரும்பி நான் உன்னை எங்கம்மா கலாய்ச்சேன்? நீ தாம்மா என்னை வச்சு செஞ்ச.
உண்மையிலே அந்த சீன் அட்மின் அப்படியே எடுத்திருந்தாங்க. நான் தான் உங்களை கலாய்ச்சனா? அப்போ நீங்கள் என்ன கலாய்க்கலையோ?
சத்தியமா இல்லைம்மா, நான் உன்னை கலாய்க்கல. நான் யாருன்னு சொல்ல தான் வந்தேன். நீ தான் அதை காதில் வாங்குற முடிவுல இல்லையே, என்ன திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டியே.
காதில் வாங்குற முடிவில் இல்லைனாலும் நீங்கள் கத்தி சொல்லியிருக்கணும். அப்போ என்ன கத்துறீங்கன்னு நான் கேட்டிருந்திருப்பேன்ல.
அது சரி.
அம்மா உங்கள்கிட்ட பத்திரம் கொடுத்தாச்சு, வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லியாச்சு. நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சா நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட வந்து கையெழுத்து போடணும், அவ்வளோதானே. இன்னும் என்ன எங்கள் தாத்தாவை பார்க்குறேன், அவரை பார்க்குறேன், இவரை பார்க்குறேன்னு இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க?
ஏம்மா இது என்னம்மா கதையா இருக்கு? இடம் இந்த சைடு தானம்மா வாங்கியிருக்கோம். அப்போ இடத்துல அடுத்தது போர் போடணும், அதுக்கான வேலை பார்க்கணும், ஆளுங்க வரேன்னாங்க, பிளான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணும். அப்போ நான் இந்த வழியாட்டி தானம்மா போயிட்டு வரணும். நான் போகிற வழியில் நீ தாம்மா உக்காந்துருக்க. நீ உக்காந்துருக்கிற வழியில் நான் ஒன்றும் உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இல்லை. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் ஏற்றிக்கோன்னா.
ஓவரா பேசாதீங்கண்ணா.
நான் ஏம்மா ஓவராக பேசுகிறேன்? நீ தான் இப்போ என்கிட்ட என்கொயரி போட்டுக்கிட்டு இருக்க போகிற வழியில் நிப்பாட்டி.
இனிமேல் நிப்பாட்டி என்கொயரி போட மாட்டேன். அதான் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்களே, இந்த சைடு போகிற வேலை இருக்குது, வர்ற வேலை இருக்குன்னு. அதனால நீங்கள் போங்க வாங்க, நான் எதுவும் கேட்க போகிறதில்ல இதுக்கப்புறம்.
பட் நீங்கள் கேட்கலாம், தப்பு இல்லை.
ஏன் அப்படி?
ஏன்னா நீங்கள் கூட்டு கேட்கும்போது தானே உங்கள்கிட்ட பேச முடியும். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பேசினாலும் உங்களை சைட் அடித்த மாதிரியும் இருக்கும்ல.
ஓவர் ஆட்டிடியூடுன்னா?
ஓவர் ஆட்டிடியூடா? அப்படி எதுவும் தெரியலையம்மா. நீ என்னை வர்றப்ப போகிறப்பெல்லாம் சைட் அடிச்சுட்டு இருந்திருக்க. அது எனக்கே தெரியாமல் நான் கம்முன்னு தானே போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஏதோ தெரியாம ரெண்டு வாட்டி சைட் அடிச்சேன்னு சொன்னேன், அதுக்கு நீ இப்படியா?
அதான் நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, உன்ன மாதிரிலாம் தெரியாமல் எனக்கு சைட் அடிக்க தெரியாது. தெரிஞ்சே தான் சைட் அடிப்பேன். அதுவும் தைரியமாக தில்லா சொல்லிட்டு தான் சைட் அடிப்பேன். ஏன்னா நான் வேற ரகம். சரி, அதுக்கே மூஞ்சி இப்படி போயிடுச்சு. இப்படி போனால் சைட் அடிக்க முடியாது. அதனால மூஞ்ச ஒழுங்காவே நான் சைட் அடிச்சுட்டு கிளம்புறேன்.
யோ போயா.
போயாவா? போதான் போகிறேன். பின்ன இங்கவே உட்காந்து உங்ககிட்ட கதை அளக்கவா முடியும்? எனக்கு அடுத்தது 1008 வேலை இருக்குது. அதனால ஒழுங்காக ஃபேஸை மாற்று, நான் பார்த்துட்டு போகிறேன்.
முடியாது.
ஏங்க ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லி தோலை, இல்லை நான் மட்டும் சொல்லாமல போக போறேன்.
அது உண்மைதான், சொல்லாமல் போக மாட்டேன். நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சொல்லிட்டு தான் போவேன். இந்த தாவணி பாவாடை, அதுக்கு மேட்சிங்காக அந்த பூவு எல்லாம் சூப்பராக இருக்குது தெரியுமா? பக்கா கிராமத்து பொண்ணு மாதிரி அப்படி செம்மையாக இருக்கீங்க.
யோ, எவ்வளோ தைரியம் உனக்கு?
ஆமாம், தைரியம் தான். தைரியத்துக்கு என்ன குறைச்சல் இந்த ராம்க்கு?
இவ்வளோ தைரியமா சொல்கிறேன், நான் திருப்பி ஏதாவது சொன்னேன்னா நீ என்ன ஆவ?
இதெல்லாம் கேட்டுட்டா சொல்லுவாங்க. இந்நேரம் உங்களுக்கு கோவம் வந்திருந்தா தான் சொல்லியிருப்பீங்களே, திட்டிருப்பீங்களே. இதை என்கிட்ட கேட்டுட்டு வேற திட்டணுன்ற முடிவில் இருக்கீங்களா? அப்படி என்ன திட்டுவீங்க?
என்னன்னு திட்டுவேன். ஒழுங்கா போ, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதானே.
அப்படிதான் மேடம் பேசுவேன்.
ஏன் ஏன் அப்படி பேசுவேன்?
Because நான் உங்களை சைட் அடிக்கிறேன். அதனால உங்களை ஃபுல்லாக தான் சைட் அடிக்க முடியும். உங்கள் ஃபேஸை மட்டுமோ உங்கள் கண்ணை மட்டுமோ பார்த்தாலாம் சைட் அடிக்க முடியாது. நீங்கள் என்னை எப்படி சைட் அடிச்சிங்கன்னு எனக்கு தெரியலையே மேடம். ஆனால் நான் சைட் அடிக்கும்போது ப்ராப்பராக தான் சைட் அடிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த ஹேபிட் உண்டு. அதனால உங்கள் தலை, முடி, ட்ரெஸ்ஸு, அப்புறம் உங்கள் கையில் போட்டிருக்கீங்களே கண்ணாடி வளைய, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் சைட் அடிக்க முடியும். தனியாலாம் சைட் அடிக்க முடியாது உங்களை மட்டும்.
ஏய் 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 நிறுத்துன, விட்டா எதை சொல்லுவ போலாம்.
ஆசை தான். ஆனால் அதெல்லாம் எப்போ நடக்கும்னு தெரியலையே.
என்ன ஆசை எப்போ நடக்கும்?
அது ஒரு தனி ஆசை மேடம். நீங்கள் அதை பற்றிலாம் கேட்காதீங்க. இப்போதைக்கு நான் உங்களை இப்படியே சைட் அடிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு என்னைக்கும் விட எக்ஸ்ட்ரா அழகாக இருக்கீங்க. ஏன்னு தெரியல. இந்த பஞ்சு மிட்டாய் கலர் தாவணியா, இல்லை அந்த கையில் போட்டிருக்கிற கண்ணாடி வளையலாம், அந்த பூவா என்னன்னே தெரியல, உங்களை ரொம்ப அழகாக காட்டுது.
யோ, அப்ப நான் அழகா இல்லை, இதெல்லாம் தான் என்ன அழகா காட்டுது, அப்படி தானே?
ஐயோ மேடம், நீங்கள் என்ன சண்டைக்கெலாம் வரீங்க? ஃபர்ஸ்ட்டு சைட்டே அடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் இப்போ சண்டைலாம் போடுறீங்க.
பின்ன நீ சொல்றது அப்படி தானே இருக்கு, அதனால தான் அப்படி கேட்க வேண்டியதா இருக்கு.
மேடம் மேடம் நீங்கள் தான் மேடம் அழகு. உங்கள் கூட சேர்ந்ததுனால இந்த பொருளுக்கு தான் அழகே தவிர அந்த பொருளால் உங்களுக்கு அழகு இல்லை. போதுமா?
அந்த பயம் இருக்கட்டும்.
ப்ளீஸ் மேடம், இந்த உருட்டி உருட்டி பார்க்குற அந்த கண்ணை நார்மலாக வைக்க முடியுமா?
முடியாது.
சரி விடுங்க, அப்போ நான் அப்படியே சைட் அடிச்சுக்கிறேன். இந்த பாவாடை தாவணி இழுத்து சொருவி இருக்கிறதும் நல்லா தான் இருக்குது.
ஏய்
அப்புறம் அந்த கையில் கை நிறைய போட்டிருக்கிற கண்ணாடி வளையலும் ரொம்ப அழகாக இருக்குது. இவனை என்னடா திட்டுறதுன்னு தெரியாமல் அந்த ரெண்டு கையும் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க பாருங்க, பிச்சு பிடுங்கிக்கிட்டு, அதுவும் நல்லா தான் இருக்குது. அப்புறம் நான் பார்க்கல. அப்புறம் அந்த பூவு ரொம்ப அழகாக இருக்குது அந்த தாவணிக்கு மேட்சா. இந்த கழுத்தில் இருக்கிற கருப்பு கயிறு இன்னும் சூப்பராக இருக்குது. உங்கள் அழகுக்கு திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு கட்டியிருக்கிற மாதிரியே.
ஏய் ஏய் வேணா,
வேணான்லாம் சொல்ல முடியாது மேடம், சொல்லி முடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டே பாயிண்ட்டு தான் இருக்குது.
அதை தான் சொல்கிறேன், வாயை மூடு.
நான் சொல்லியே தீருவேன் மேடம்.
என்ன சொல்ல போற?
அது அது வந்து
என்ன ரொம்ப இழுவைய போடுற?
ஏன்னா அது அப்படிப்பட்ட விஷயம்தான் மேடம்.
அப்படிப்பட்ட விஷயமா? அப்படி என்ன சொல்ல போற?
மேடம் மேடம் இவ்வளோ நேரம் கம்மன் தானே இருந்தீங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு சொல்லிக்கிறேன், அப்பவும் சைலண்ட்டாகவே இருங்கண்ணா.
நீ பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் பேசுறியா?
மேடம் நான் என்ன உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா, இல்லை வா உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம், வா என் இஷ்டத்துக்கு 10 புள்ள பெற்றுக்கலான்னு கூப்பிட்டேனா? அதெல்லாம் எதுவுமே இல்லையே. ஜஸ்ட் ஒரு அழகான பொண்ணு, ஒரு அழகான பையன், அவளை சைட் அடிக்கிறது தப்பா மேடம்?
இதெல்லாம் சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு உன் பார்வை.
மேடம் மேடம், இன்னும் அவ்வளோ பெரிய ஆசைலாம் எனக்கு வரல. வந்தால் அதையும் டேரெக்டாகவே வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்கண்ணா.
ம்
ம்.
ஆமா, ஏதோ ரெண்டு சொல்லணும் நீ, என்னது?
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நானே மறந்தாலும் நீங்கள் விட்டுற முடிவில் இல்லை. அப்போ சொல்லிடலாமா?
சொல்லி தோல.
அது வந்து இந்த கோவப்பழம் மாதிரி இருக்கே உதடு, அது செம்ம க்யூட்டாக இருக்குது. என்னை திட்டும்போதும் சரி, என்கிட்ட நல்லா பேசும்போதும் சரி, என்கிட்ட திமிரா பேசும்போதும் சரி, அவ்வளோ அழகாக இருக்குது.
அனிச்ச மலரழகே, அச்சு அச்சு வெள்ள பேச்சழகே, என் கண்ணுக்குள்ள கூடு கட்டி காதுக்குள்ள கூவும் குயிலே, நீ எட்டி எட்டி போகையில விட்டு விட்டு போகும் உயிரே.
அப்புறம் இன்னொன்று சொன்னே, அது என்ன?
அது
அது
சாரி மேடம், என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் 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 இடுப்பு மடிப்பை தெரியாமல் பார்த்துட்டேன் மேடம். அதுவும் சூப்பராக இருக்குது இந்த காஸ்டியூமுக்கு.
அடிக்கும் சிறு பேச்சு, வெயில் அடிக்கும் மறு பார்வை, உடம்பு மண்ணு புதைகிற வரையில் உடன் வர கூடுமோ?
ஐயோ, இவன் என்ன சொல்லிட்டு போறான்? டேய் டேய் ஃப்ராடு பையனை நில்றா.
முடியாதுங்க மேடம், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் தெரியாம தான் பார்த்தேன், மன்னிச்சிடுங்க.
அட பாவி, அடுத்த வாட்டி வா, என்கிட்ட சிக்காமலா போயிடுவேன்.
அதை அப்போ பார்த்துக்கலாம் மேடம்.
அட ஆமா, நம்ம எப்பவும் போல தானே இருக்கோம். இவன் ஏன் இதெல்லாம் நோட் பண்றான்? ச்சே.
நான் நோட் பண்ணுவேன் மேடம், because நான் உங்களை சைட் அடிக்கிறேன்.
டேய் டேய் டேய்,
பட் சூப்பராக இருந்துச்சு மேடம் இன்னைக்கு.
தைரியம் தான் நில்லு பேசுடா.
முடியாது மேடம்.
என்ன பாட்டி, என்ன வேணும்? ஒன்றும் இல்லைம்மா, 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டே கொல்லையில நிறைய மல்லிகைப்பூ பூத்துது, அதான் அதையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு ஓரமாக உட்காந்து விற்றுக்கிறேன். வர்றவங்க போகிறவங்க வாங்கினா நீ எதுவும் நினச்சிக்காதம்மா. வேலை பார்த்துக்கிட்டே தான் அதை விற்கிறேன். வேலை பார்த்துக்கிட்டே விற்றா தப்பு இல்லை பாட்டி. உங்களுக்கான வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டே யாராவது பூ கேட்டால் கொடுங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். சரிம்மா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போய் விற்போம், அப்புறம் ஏதாவது சொல்ல போகிறேன்னு தான். சரி பாட்டி போங்க. எடி ரெட்டை குடுமி. என்னக்கா இந்த வாட்டி மல்லிகைப்பூ நல்ல வியாபாரமோ, கொல்லையில் நிறைய பூத்துதுன்னு கேள்விப்பட்டேன். அதான் 100 நாள் வேலையில விற்கிறதுக்கும் அவள்கிட்ட கேட்கறியாட்டு இருக்க. நல்லா பூத்துச்சுக்கா, ஆனால் மண்டியில் கொண்டு போய் போட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்குன்னு இப்படியாக்கா கேட்பான். அவ்வளோ கம்மி விலைக்கு கேட்குறாங்க்கா, அதுக்கு நம்மளே கட்டி வித்துட்டு போயிடலாம். ஆமாண்டி ஆமாம், இப்போலாம் அடிமாட்டு விலைக்கு தான் காய்கறி பூவு எல்லாத்தையும் கேட்குறான். விவசாயிங்க படுற கஷ்டம் அவனுங்களுக்கு எங்கே தெரியுது சொல்லு. எல்லாத்தையும் வியாபாரமாக பார்க்குறாங்க. வீணா போகாம இருக்கிறதுக்கு நம்மள்ட்டையாச்சும் குறைஞ்ச காசுக்கு கொடுத்துருவாங்கன்னுன்ற இதில் கேட்குறானுவோ. நம்ம கொடுக்கக்கூடாதுடி, நம்ம தன்மானத்தை விட்டே கொடுக்கக்கூடாது. கீழே கொட்டினாலும் கொட்டுவோம், உரமாயிட்டு போட்டோம். அவனுங்களுக்கு அந்த அடிமாட்டு விலைக்கு கொடுத்தா அடுத்தடுத்து அதே மாதிரி நம்மள பழகிட மாட்டானுலா. அதனால நீ கொடுக்காதடி, நீனே கட்டி வீ என்னன்னு பார்த்துப்போம்.
அதான்க்கா நானும் முடிவு பண்ணிட்டேன். தெரிஞ்சவங்களுக்குலாம் கம்மி விலைக்கு கொடுத்தேன், அதுவோ போய் டவுனில் கவுனில் விற்கிதுவோ. மண்டியில் நியாயமாக கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதான் மீதி கொஞ்சம் இருந்ததுக்கா கட்டினா சரி நம்ம ஊரில் யாராவது வெள்ளி செவ்வான்னு வாங்குவாங்கல்ல, அதனால தான். சரிடி சரிடி போ. பாவண்டி, ஒத்தைக்கு ஒரு பேத்தியை வச்சுக்கிட்டு தான் கஷ்டப்படுறா. ஆமாம் ஆமாங்க்கா, என்ன மாதிரி அவளுக்கும் மோவன் மருமவன் எல்லாம் போய் சேர்ந்துருச்சுவோ. நான் எப்படி இந்த முத்து பையனையும் தென்மொழி புள்ளையும் வச்சுட்டு நிற்கிறேனோ அதே மாதிரி தான் அவளும் ஒத்தைக்கு ஒரு பேத்தியை வச்சுட்டு நிற்கிறா. எனக்காச்சும் முத்து சப்போர்ட் இருக்கான், அவளுக்கு அது கூட இல்லைக்கா. அந்த பொம்பளை பிள்ளைய கரை செத்தா போதும்னு உட்காந்துருக்கா. நல்லா இருக்கணும்டி, அவளுக்கு ஒரு நல்லது கெட்டதை நான் நம்ம பார்க்கணும். நம்ம சோட்டுக்காரி பாரு. பார்ப்போங்க்கா, கண்டிப்பாக பார்ப்போம். ஏமா மகாராணிங்களா, 3 பேரும் வேலைக்கு போகலையா? உட்காந்து நிழல்லே கதை பேசலான்ற முடிவோட வந்திருக்கீங்களா? இவ வேற ஒருத்தி ஆரம்பிச்சிருவா. தோ போறேங்க, 100 நாள் வேலை மேடம். இன்னும் 5 நிமிஷம் தான் டைம், ஒழுங்கா போங்க. சரிங்க மேடம். திமிரு எல்லாத்துக்கும். இடி பாண்டியம்மா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதுக்கா. பத்திரிக்கை தான் அடிச்சு உங்க வீட்டில் கொண்டாந்து கொடுத்தாங்களே, அதனால எல்லாருக்கும் வைக்க ஆரம்பிக்கணும். எங்களுக்கு யாருக்கா இந்த ஊரை விட்டா சொந்த பந்தம் வேற எங்கேயும் கிடையாது. அதனால இந்த ஊருக்கு பத்திரிக்கை வச்சா மட்டும் போதும். செஞ்சிருவண்டி செஞ்சிருவண்டி. ஏன்டி நீ யாரும் இல்லைன்னு நினைக்கிற? நாங்களாமே உனக்கு சொந்த பந்தம் தாண்டி. உண்மையான சொந்த பந்தம் கூட நம்மளுக்குலாம் எதையும் செய்வாங்களான்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பில் கிடைக்கிற சொந்த பந்தம் தாண்டி வந்து எடுத்துக்கட்டி செய்வாங்க. அதனால நம்ம வீட்டு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோன்னு. கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா. ஏடி அப்புறம் உன்கிட்ட ஒரு ரகசியம்டி. ரகசியமா? இவங்க என்ன ரகசியம் பேசுதுங்க? என்னக்கா என்ன சரி? டி ரகசியம் தான், அதுக்குன்னு இப்படி பேசுற ரகசியம் கிடையாது. உன் பேரன் முத்து இருக்காங்கடி, அவன் யாரை காதலிக்கிறான் தெரியுமா? அவன் போய் அந்த பிள்ளைய தனியாக போய் பார்த்துட்டு வந்துட்டான்டி. நாங்கள் கூட போல, நீ அதை பத்தி விசாரிக்கவே இல்லைன்னா. ஏக்கா நானும் கேட்கணும் தான் நினச்சேன். அதுக்கப்புறம் இந்த கல்யாண வேலை அது இதுன்னு வந்து போச்சா, நானும் அவனும் டவுனுக்கு போக வேண்டியது வர வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. வந்து நானே அசதியில அப்படியே இருந்துட்டேன்க்கா. அவனை பற்றி கேட்கவே நேரம் இல்லை. என்ன ஆச்சுக்கா? யாரு? நம்ம ஊர் பிள்ளை தானா? எந்த வீட்டு பிள்ளைக்காது? இன்னும் யார் பொண்ணு இதுங்களுக்கு தெரியாதா? இப்போதான் பாண்டியம்மாவுக்கு இதுங்க சீக்கிரட்டை உடைக்குது. ஏட்டி ஆமாண்டி, யாரு தெரியுமா? நல்லா கண்ணுக்கு லட்சணமா இருக்குடி புள்ள. சொன்னா நீ அப்படியே ஆடி போயிடுவா, அசந்து போயிடுவ. நம்ம தாசு பையன் இருக்கான்ல, தாசு பையன், அவ தங்கச்சிடி, தேன்மொழி கூட படிச்சால மகாலட்சுமி, இப்போ கூட வெளியூர்ல போய் வேலை பார்க்கறாளே அந்த புள்ளடி. ஏக்கா என்னக்கா சொல்ற? அந்த புள்ளையா? நல்லா சூப்பரா ஹீரோயின் கணக்கா இருக்குமேக்கா. அட ஆமாண்டி, ஹீரோயின் கணக்கா தான் இருக்கு. நல்லா குஷ்பு மாதிரியும் நம்ம முத்து பிரபு மாதிரி இருக்கான்னு ஒருத்தவங்க கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்கடி. நான் படிச்சு பார்த்தேன், அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு சோடி பொருத்தம் சூப்பரா இருக்காமா. அந்த புள்ள கிடைக்கிறதுக்கு நம்ம முத்து கொடுத்து வச்சிருக்கணும்டி. அந்த பிள்ளைய தான் வந்து காதலிக்கிறேன்னு சொல்லியிருக்கு. நம்ம பையன் தான் புடி கொடுக்காம இருந்திருக்கான். அப்புறம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இந்த பையன் அந்த பிள்ளைய காதலிக்கிறேன்னு சொல்லிவிட்டானாண்டி. இப்பெல்லாம் தெரியாம தெரியாம பார்த்து பேசிக்குதுவோ, ஃபோன் பேசிக்குதுவோ, நேரில் பார்க்குதுவோ தெரியுமாடி? நல்ல நியாயம் பேசுதோமா. இந்த முத்தண்ணனுக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா போய் மகாவை பார்த்து பேசுற அளவுக்கு? பரவாயில்லையே, இந்த மீட்டிங் எங்க நடக்குதுன்னு தெரியலையே. ஏக்கா என் பேரன் அப்ப போய் பார்க்கறானா அந்த பிள்ளைய? ஆமாண்டி, போய் பார்த்து லவ்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கான். தேனு கல்யாணம் முடிட்டு இருந்தான், அவன் யாருக்கும் தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த அவன் போய் பார்க்கலனா கூட அந்த புள்ள சும்மா இருக்க மாட்டுதாண்டி. கடைக்கே வந்து நேராக பார்த்துட்டு போயிடுதான். அம்மா தைரியமா இருக்கடி அந்த புள்ள. விட்டா அந்த புள்ள முத்த கல்யாணம் பண்ணி தாலி கட்டி கூட்டிட்டு போயிடும் போல இருக்கடி பாண்டியம்மா. ஏக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ஆனா ஒரு முரட்டு பயலாச்சக்கா, இதெல்லாம் நம்மளுக்கு சரி வருமாக்கா? அதெல்லாம் பார்த்து பண்ணி, அந்த புள்ள நல்லா ஸ்ட்ராங்காக தானே பேசுது. அதனால நம்ம என்னவோ அப்போ முடிவு எடுத்துப்போம். முதல்ல தேனு கல்யாணத்தை நல்லபடியாக முடிப்போம், அதுக்கப்புறம் முத்து கல்யாணத்தை பற்றி நம்ம ஐடியா பண்ணுவோம்.
சரிக்கா சரிக்கா, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா? ஆமாண்டி, சந்தோஷமா தான் இருக்கு. ஏம்மா சீக்கிரட்லாம் பேசி முடிச்சாச்சா? கிளம்புங்க. இவ ஒருத்தி அம்மா பேசி முடிச்சிட்டோம், கிளம்புறோம். சூப்பரண்டம்மா, நீங்க நல்லா நிழல்ல உட்காந்துருக்க, நாங்கள் போய் வெயில்ல வேலை செய்கிறோம். ஏன் உங்க கூட வந்து நானும் வேலை செய்யட்டுமா? அது உங்களின் விருப்பம், வருவதென்றால் நாங்கள் எதுவும் கூற மாட்டோம். பெரிய நேயர் விருப்பம். 3 3 தான், கிளம்புங்க. ஏக்கா, நம்ம பேசுறது ஒரு வேலையை கேட்டிருப்பாளா? ஆமாம்மா, ரொம்ப ரகசியமாக தான் பேசுனீங்க, கேட்கவே இல்லை தான். கிளம்புங்க. ஏம்மா அப்போ உண்மையாக கேட்டுட்டியா? எங்களுக்கெல்லாம் எப்போவோ தெரியும் உங்களுக்கு முன்னாடி, அதனால இதெல்லாம் பழைய விஷயம்தான். நான் ஒன்றும் இப்போ புதுசாக தெரிஞ்சுக்கல, நாங்களும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படியும் முத்தண்ணன் கல்யாணமும் மகாலட்சுமி கல்யாணமும் நல்லபடியாக தான் நடக்கும். நீங்கள் யாரும் வேசனை பாட வேணாம். எப்பா ஸ்ரீதேவி ஒரு முடிவு எடுக்காம சொல்ல மாட்டாளே, அவ வாயாலேருந்தே முத்து கல்யாணமும் மகாலட்சுமி கல்யாணமும் நல்லா நடந்துருன்னு சொன்னா அப்போ ஏதோ உள்நோக்கம் இருக்குமா? அதாண்டி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஸ்ரீதேவி ஒரு விஷயம் முடியும்னா தானே சொல்லுவா, இல்லைன்னா சொல்ல மாட்டாளே. எங்கேயே இடிக்குதே? எங்கேயும் இடிக்கவும் இல்லை உடைக்கவும் இல்லை. கிளம்புங்க. நடக்கும்னு பாசிட்டிவாக பேசுகிறேன், அதில் எந்த தப்பும் இல்லையே. தப்பு இல்லை தப்பு இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லாத்தா நீ நல்லா சொல்லு, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நடக்கும் நடக்கும். கிளம்புங்க. ஓபி அடிச்சு மணி 11 ஆயிடுச்சு. இதுக்கப்புறமாச்சும் போய் ரெண்டு வேலை பாருங்க. சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. நல்ல வார்த்தை சொன்ன உன் வாய்க்கு சக்கரை அள்ளி தான் கொட்டணும். நாளைக்கு வரும்போது சக்கரை எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வாங்க. இப்போ கிளம்புங்க. இதுக்கு மேலே நம்மள வைக்க மாட்டா, கிளம்பிடுவோம். கண்டிப்பாக முத்தண்ணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். நான் கண்டிப்பாக அமைய வைப்பேன்.
என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டே, என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்ன குறுகுறுன்னு இங்கேயே பார்க்குறான்?
ஷோ, எப்படா பொழுது சாயம்னு இருக்கு. இவளை பார்த்து பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா? 10 பாட்டில் சரக்கு அடிச்சா கூட அந்த போதை வராது. அந்த அளவுக்கு தலையில ஏறி உட்காந்துருக்கா. போதைனா போதை, அப்படி ஒரு போதை. அவ பார்வையிலையும் சரி, அவ அழகுலையும் சரி, இப்படி ஒரு போதை என் வாழ்க்கையிலே இருந்ததில்ல. கொல்றாளே சோடப்பட்டி சோடப்பட்டி. டேய் என்னடா உங்களுக்கெல்லாம் துளிர்விட்டு போச்சா? டூசு பயலுங்க, என் கையில சிக்காமலா போயிடுவானுங்க. தலைவரே, இங்க நான் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க மட்டும் ஏதோ வானத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, வானத்தை தான் பார்க்குறேன். வானத்துல இருக்கிற அந்த நிலாவை தான் பார்க்குறேன். வானம் நிலாவா? ஏன் தலைவரே, பட்ட பகல்ல சூரியன் சுட்டே இருக்குது, அதுவும் 12 மணி வெயில். இதுல உங்களுக்கு மட்டும் எங்கேருந்து நிலா தெரியுது? ஆனா என் கண்ணுக்கு நிலா தான் தெரியுது. ஏன் அப்படி? அது எப்படி நிலா தெரியும்? தெரியுதே, நிலா தெரியுதே, அதுவும் என்ன கொல்லுதே. தலைவரே, சோடா கிட்ட வாங்கிட்டு வரவா? ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இருங்க, நான் போய் ஒரு சோடா வாங்கிட்டு வரேன். ஏதோ கேர் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இப்படிலாம் பேச மாட்டீங்களே. நைட் ஆனாலே நிலா வானான்னு பேச மாட்டீங்க, பகல்ல இப்படி பேசுறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ கேர் ஆயிருக்கு. இருங்க, நான் ஓடி போய் பொட்டி கடையில் ஒரு சோடா வாங்கிட்டு வரேன். டேய், சோடாலாம் எனக்கு வேணாம்டா. அப்படியே ஜில்லுன்னு தண்ணி குடிச்ச மாதிரியே இருக்கு. உடம்பு பூரா அப்படியே குளிர்ற மாதிரியே இருக்கு. உடம்புலாம் ஏதோ பண்ணுதுடா. ஆனா எனக்கு இந்த வெயிலே தெரியலடா, பனியில நிக்கிற மாதிரியே இருக்குடா.
பனியில நிக்கிற மாதிரி இருக்கா? ஐயோ, தலைவருக்கு உண்மையிலேயே ஏதோ ஆயிடுச்சு தான். நம்ம போய் சோடா வாங்கிட்டு வருவோம், அப்பதான் தெளிவாரு. நைட்டு அடிச்ச சரக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். எவனோ டூப்ளிகேட் சரக்கு கொடுத்துருக்கான். அதனால தான் போய் சோடா வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் தெளிவாரு. இல்லைன்னா இவங்க அப்பா நம்மள கொன்றுவாரு, இந்த அளவுக்கு தெளிவு இல்லாம இருந்தா. டேய் டேய், எங்கடா போறேன்? டேய் இருங்க தலைவரே, சோடா வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு நான் நைட் அடிச்ச போதையே தெரியல. டேய் டேய், நான் நைட்டு குடிக்கவே இல்லடா. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் நம்ப மாட்டேன்ப்பா. நீங்க குடிக்காம இருந்தீங்க, அதை நான் நம்பணுமா? சரக்கே இல்லைனாலும் லோக்கல் சரக்கு வாங்கி குடிப்பீங்க. நீங்க நைட்டு குடிக்காம இருந்தீங்க, அதை நான் கேட்கணும். இருங்க தலைவரே, நீங்க வேற வானம் நிலா குளிர் பனிங்கிறீங்க. நான் கண்டிப்பா போய் சோடா வாங்கிட்டு வரேன். அட பாவி பயவுள்ள, நம்மள குடிகாரனே முடிவு பண்ணிருச்சே.
இன்னும் கொஞ்சம் பூ தான் இருக்கு. இந்த தம்பிக்கிட்ட கேட்போமா? ஐயோ வேணாம் வேணாம், இருக்கிற பூவையும் பிச்சு கடாசினாலும் கடாசிரும். இந்த பிள்ளைக்கும் பூவுக்கு என்ன சம்மந்தம் சொல்லு? எப்போ பார்த்தாலும் ஊருக்குள்ளே வேறப்பாவே சுத்தும். ஏதாவது கேட்டால் கூட எடுத்தரிச்சு பதில் சொல்லும். இந்த தம்பிக்கிட்ட போய் பூ வேணும்னு கேட்டால் அவ்வளோதான், நம்ம சத்தம். சைலண்ட்டாக போயிடுவோம்.
செம்மையா ஒரு வாசனை வருது பாட்டி.
என்னையாப்பா? இந்த வரேன் வரேன். ஐயோ என்ன பண்ண போதுன்னு தெரியலையே. சொல்லுப்பா.
பாட்டி, பொண்ணுங்களுக்கெல்லாம் எந்த பூ ரொம்ப பிடிக்கும்?
ம், பொண்ணுங்களுக்கு எந்த பூ பிடிக்குமா? நீயாப்பா கேட்குற?
ம், ஆமாம் பாட்டி.
ஏன்பா, உங்கள் அம்மா தான் எங்கள் வீட்டு கொல்லையிலே நேரம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களே. உன் தங்கச்சி வந்திருக்குன்னு வேற உங்கள் அம்மா காலையிலே வாங்கிட்டு போயிட்டாங்க. நீ இப்போ பூவை பற்றி கேட்குற? யார் உன் தங்கச்சிக்கா?
ம், இல்லை பாட்டி, ஏன் குலசாமிக்கு.
குலசாமிக்கா? ஏன்பா, கோயில் வேண்டுதல் ஏதாவது இருக்கா?
அப்படின்னு கூட வச்சுக்கலாம் பாட்டி. குலசாமி கிட்ட பூவை கொண்டு போய் கொடுத்து தான் என் விருப்பத்தையே சொல்லணும். அதனால தான் கேட்குறேன். பொண்ணுங்களுக்கு எந்த பூ பிடிக்கும்? எங்கள் குலசாமி வேற பொம்பளை சாமி இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
குலசாமின்னு இல்லைப்பா, பொண்ணுங்கன்னு இல்லை, எல்லாருக்குமே இந்த குண்டு மல்லினா ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச பூ தான்ப்பா இது. ஒருத்தவங்களுக்கு கூட பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வாசனைக்காகவே எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் இந்த பூ தான் பிடிக்கும். சாமிக்கு போகிறதுக்கு பொதுவாக கதம்ப பூ தான் வாங்குவாங்க. நீ சாமிக்குன்னு சொல்கிற, ஆனால் பொண்ணுங்களுக்கு எந்த பூ பிடிக்கும்னு கேட்குற. எனக்கு ஒன்றும் விளங்கலையா.
பாட்டி, நீங்கள் எந்த பதிலும் சொல்ல வேணாம். பொண்ணுங்கன்னா குண்டு மல்லிப்பூ பிடிக்கும், அப்படித்தானே?
ம், ஆமாய்யா, பிடிக்கும்.
சரி, அப்போ இந்த பூ ஃபுல்லாக எனக்கு தருவீங்களா?
மொத்த பூவும் வேணுமா?
ம், ஆமாம் பாட்டி. நான் தான் சொன்னல, என் குலசாமிக்கு எனக்கு மொத்த பூவும் தான் வேணும்.
ஏதோ சொல்கிறப்பா, எனக்கு புரியல. நீ நல்லா பேசுகிறதே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எப்பயுமே எடுத்தறிஞ்சே பேசுவியா? நானே பயத்தில் தான் உன்னை கிராஸ் பண்ணி போனேன். ஆனால் நீ நல்லா பேசுறியே. இந்த பூ தானப்பா, எடுத்துக்க. காசெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வச்சுக்கப்பா.
ஐயோ பாட்டி, மொத மொத என் குலசாமிக்கு வாங்கி தரேன். காசு கொடுக்காமலாம் நான் வாங்க மாட்டேன். எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
எவ்வளோன்னு வாங்கிட்டே எப்படிப்பா சொல்கிறது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீ பூ எடுத்துக்கந்தா.
பாட்டி, இதில் 500 ரூபா காசு இருக்கு, வச்சுக்கோங்க.
500 ரூபாயா?
ஆமாம் பாட்டி, 500 ரூபா இருக்கு, வச்சுக்கோங்க. அந்த பூ மொத்தத்தையும் என்கிட்ட தாங்க.
தம்பி, நம்ம ஊர் கிராமம்ப்பா. முழம் 30 ரூபா 40 ரூபாய்க்கெல்லாம் நான் விற்கல. முழம் 5 ரூபா 10 ரூபாய்க்கு தான்ப்பா விற்கிறேன். இதில் இருக்கிற மொத்த பூவை சேர்த்தா கூட ஒரு 100 ரூபா 120 ரூபாய்க்கு இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா மீதி பூவெல்லாம் நான் விற்றுட்டேன். நீ 500 ரூபா கொடுக்குறியே சாமி.
பரவாயில்ல பாட்டி, நான் தான் சொன்னேனே என் குலசாமிக்கு பூ வாங்குறேன்னு. அதனால நீங்கள் வச்சுக்கோங்க. மீதி காசுலாம் தர வேணாம். அந்த பூ கூடிய மட்டும் என்கிட்ட கொடுங்களேன்.
திணறி திணறி பேசுகிறாப்புல, ரொம்ப பொறுமையாக வேற பேசுகிறாப்புல. என்ன பண்ண?
பாட்டி ப்ளீஸ் பாட்டி கொடுங்க.
ஐயோ, கோவமாக பேச ஆரம்பிக்கிறான். நம்ம கொடுத்துட்டு ஓடிடுவோம்.
இப்போ கொடுக்க போறீங்களா இல்லையா?
ஐயோ, இந்தப்பா பூவு வச்சுக்க, நான் போயிட்டு வரேன். இன்னைக்கு பூரா பூ விற்றா கூட 150 ரூபா கிடைக்காது. 500 ரூபாய்க்கு அந்த பூவை வித்துட்டோமே, ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் அந்த பையன் பேசுறது ஒரே ஆச்சரியமாக இருக்க. போய் இருளை திருகாணியை காட்ட சொல்லுவோம்.
காந்தம் வைத்த கவிதையை பாடுதே. அன்பே இன்பம் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில் ஊட.